மகன் தந்தையிடம் வாசலில் குப்பைக்காரர் நிற்கிறார் என்றான். தந்தை சொன்னார், மகனே, நாம் தான் குப்பைக்காரர்கள், அவர் சுத்தக்காரர், நமக்கு உதவுவதற்காக வந்திருக்கிறார். அழகிய வளர்ப்பு. உரிமை இருப்பதாக நினைத்து பேசி வருந்துவதை விட நாம் எல்லை அறிந்து தொல்லை தராமல் தொலைவில் இருப்பதே நல்லது. அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். நமக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நாமே தீர்மானித்து விட்டால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் மட்டுமே மிஞ்சும். யாரும் இல்லை என்கின்ற வலியை விட இருந்தும் இல்லை என்கின்ற வலி கொஞ்சம் அதிகம்தான். தப்பி தவறியும் ஒரு முறை உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக உங்கள் மனதை உடைத்து தூளாக்கிவிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். அடுத்தவர்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையை விட உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கை அதிகமாக இருக்கட்டும். மரணம் உன்னை நெருங்கும் போது உன்னிடம் உள்ள பணம் ஒருபோதும் உன்னை காப்பாற்றாது. ஆனால் நீ செய்த தர்மம் உன்னை காப்பாற்றும். திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாகவும் உழைப்பாளியாகவும் இருந்தும் எந்த பயனும் இல்லை. பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம். ஆனால் வறுமை நம்மிடம் இருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பி தர முடியாது. நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையில் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. இப்படி நடந்து விடுமோ என்று பயப்படும் பெரும்பாலான விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பதில்லை. பயந்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். வீட்டில் நடக்கும் குடும்ப பிரச்சனைகளை சிரிச்சுக்கிட்டே பேசினா அதுதான் நீயா நானா. அதையே சீரியஸாக பேசினா அதுதான் சொல்வதெல்லாம் உண்மை. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்கக்கூடாது. வயது வளர வளர மகிழ்ச்சி மறைந்து விட்டது என்பது மறுக்க முடியாத உண்மை. பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒருவித பலவீனமே. போலிகள் யார் என்று உனக்கு தெரியாமலே போய்விடும். நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய், மனம் போல உடல் அமையும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த ஒரு விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. தனக்கு எல்லாம் தெரியும் என இருமாப்போடு திரிபவன் முட்டாள். அந்த முட்டாள்தனமே அவனை படுபாதாளத்தில் தள்ளிவிடும்.